கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளை கொடுத்த தேவாதி தேவனை நாம் எக்காலத்திலும் துதிப்போம். கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் புகழ் எப்பொழுதும் என் நாவில் இருக்கும் என்று சொன்ன சங்கீதக்காரனுடைய வார்த்தையின்படி ஒரு அருமையான பாடலை நாம் எல்லாரும் பாடி ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரை எக்காலமும் போற்றிடுவேன், அவர் புகழ் எப்போதும் என் நாவில் இருக்கும். ஆண்டவரை எக்காலமும் போற்றிடுவேன், அவர் புகழ் எப்போதும் என் நாவில் ஒலிக்கும். என்னோடு ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள், ஒருமித்து அவர் நாமம் உயர்த்திடுவோம். என்னோடு ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள், ஒருமித்து அவர் நாமம் உயர்த்திடுவோம். நடனமாடி நன்றி சொல்வோம், நடனமாடி நன்றி சொல்வோம். ஆண்டவரை எக்காலமும் போற்றிடுவோம், அவர் புகழ் எப்போதும் என் நாவில் இருக்கும். ஆண்டவரை எக்காலமும் போற்றிடுவோம், அவர் புகழ் எப்போதும் என் நாவில் இருக்கும். ஆண்டவரை தேடினேன், செவி கொடுத்தார், எல்லாவித பயத்தினின்றும் விடுவித்தார். ஆண்டவரை தேடினேன், செவி கொடுத்தார், எல்லாவித பயத்தினின்றும் விடுவித்தார். நடனமாடி நன்றி சொல்வோம், நடனமாடி நன்றி சொல்வோம். ஆண்டவரை எக்காலமும் போற்றிடுவேன், அவர் புகழ் எப்போதும் என் நாவில் இருக்கும். ஆண்டவரை எக்காலமும் போற்றிடுவேன், அவர் புகழ் எப்போதும் என் நாவில் இருக்கும். ஆண்டவரே, உங்க பரிசுத்தமுள்ள நாமத்தை ஆண்டவரே நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற எங்கள் தூயாதி தூயவரே, எங்கள் நல்லவரே, எங்கள் வல்லவரே, கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் நாவில் இருக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி நாங்கள் துதியிலே நிரம்பி வாழ கர்த்தர் எங்களுக்கு விசேஷித்த கிருபைகளை தருவீராக. தாமே துதியின் அபிஷேகத்தை எங்களுக்கு தந்து நடத்துவீராக, வல்லமையை தந்து எங்களை நடத்துவீராக. உமக்கு நன்றி. ஆமென். ஆண்டவரை எக்காலமும் போற்றிடுவே, அவர் புகழ் எப்போதும் என் நாவில் இருக்கும்.
இந்த நாளில் உம்மை துதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்கள் மகிமையை நாங்கள் கண்டு உங்கள் பிரசன்னத்தை அனுபவிக்க தேவன் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். இன்றைக்கு நாம் சிந்திக்கும்படியாக சங்கீதம் 116ஆம் சங்கீதம் அதனுடைய 12, 13 ஆகிய இரு வசனங்களை வாசித்து இன்றைக்கு நாம் கர்த்தர் நம்மோடு கூட என்ன பேசப்போகிறார் என்பதை இன்றைக்கு கேட்க போகிறோம். நீங்கள் மிகுந்த ஜெபத்தோடு இந்த வார்த்தையை கேட்க உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இப்பொழுதும் கூட நான் அந்த பகுதியை வாசிக்கிறேன். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் வாசித்த இந்த வேத வசனத்திலே கர்த்தர் எனக்கு செய்த உபகாரங்களுக்கு நான் எண்ணத்தை செலுத்துவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் நமக்கு ஏராளம் நன்மைகளை செய்திருக்கிறார். வேதவசனம் சொல்லுகிறது, அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார் என்று. அவர் நமக்கு நன்மையானதை தருவார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து வருகிறது என்று நம்ம யாக்கோபுக்களின் நிருபத்திலே படிக்கிறோம். கர்த்தர் நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு நாளும் நன்மை செய்து கொண்டுதான் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மையை புரிந்திருக்கலாம், சில நேரம் புரியாமலும் இருக்கலாம். எனக்கு ஆண்டவர் நன்மையே செய்யவில்லை என்று நீங்க சொன்னாலும் கூட உங்க வாழ்க்கையில தேவன் நிறைய நன்மைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் சில மனிதர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஆண்டவர் செய்த நன்மைகளை உணர்ந்து ஆண்டவர் செய்த நன்மைக்கு ஏதாகிலும் நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் செய்த நன்மைக்கு பதிலாக ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுகிறதோ அதை புரிந்து ஆண்டவர் செய்த நன்மைக்கு நான் ஏதாகிலும் செலுத்த வேண்டும் என்று சொல்லி திரும்ப ஆண்டவரை சந்தோஷப்படுத்துவதற்காக சில காரியங்களை செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் நமக்கு நன்மை செய்யும் போது அல்லது உதவி செய்யும் பொழுது அல்லது நமக்கு செய்யக்கூடிய எல்லா உபகாரங்களுக்காக நாம் ஆண்டவருக்கு சில காரியங்களை திருப்பி செலுத்த வேண்டும் என்பது தேவனுடைய உள்ளத்தில் இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
நமக்கு எல்லாருக்கும் தெரியும், 103ஆம் சங்கீதம் 1-2 வசனங்களை படிக்கும் பொழுது, என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்கள் வாசித்து பாருங்க அந்த பகுதி. ஆண்டவர் நமக்கு செய்த உபகாரங்கள் ஏராளம் இருக்கிறது. அந்த உபகாரங்களுக்கு நாம என்ன செய்யணும்? அவர் செய்த உபகாரங்களை மறக்க கூடாது என்று கர்த்தர் சொல்றார். ஏன் ஆண்டவர் அப்படி எதிர்பார்க்கிறார் தெரியுமா? நம்மளை ஆண்டவர் எப்படி படைத்திருக்கிறார்? நன்றி உணர்வு உள்ளவர்களாக படைத்திருக்கிறார். தேவன் செய்த நன்மைகளை நினைத்து அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவதும், தேவன் செய்த நன்மைக்கு நம்ம திரும்ப சில காரியங்களை செய்வதையும் ஆண்டவராகிய தேவன் எதிர்பார்க்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலேயும் கூட நீங்கள் யோசித்து பாருங்கள், உங்க வாழ்க்கையில ஆண்டவர் எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கிறார், எவ்வளவு அற்புதங்கள் செஞ்சிருக்கிறார், எவ்வளவு அதிசயங்கள் செய்திருக்கிறார். எத்தனையோ வியாதி நேரத்தில், மரண நேரத்தில், போராட்ட நேரத்தில், இன்னும் தனிமைப்படுத்தப்பட்ட நேரத்தில், இன்னும் சோர்ந்து போன நேரத்தில், பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி போன நேரத்தில், மற்றவர்கள் உங்களை தூசித்து பழித்து நிந்தித்து உங்களை அவமானப்படுத்தி உங்களை கேலிக்கூத்தாக பார்த்த நேரத்திலெல்லாம் எத்தனை சமயங்களிலே ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் அருகிலே வந்து நின்று நம்மளை ஆறுதல் படுத்தி, நம்மளை தைரியப்படுத்தி ஆற்றி தேற்றி நடத்தி இருக்கிறார். அதையெல்லாம் நினைக்கும் பொழுது நம்மளால சும்மாவே இருக்க முடியாது. நன்றி உணர்வுள்ள ஒவ்வொரு மனிதனும் கர்த்தர் செய்த அந்த நன்மைக்காக நான் என்னத்தை செலுத்துவேன் என்று சொல்லி அவன் சிந்திக்க ஆரம்பிப்பான். உங்க வாழ்க்கை இன்னைக்கு ஆண்டவர் அர்ப்பணிப்பீங்களா? நம்ம சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் ஜெபிக்க உங்களை அர்ப்பணிங்க. கர்த்தர் எனக்கு செய்த உபகாரத்திற்காக நான் என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தரை தொழுது கொள்வேன் என்று சொன்ன வார்த்தையின்படி தேவனை தொழுது கொள்வோம். அப்பொழுது ஆண்டவர் சந்தோஷப்பட்டு உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நாளிலே உங்கள் சமூகத்திலே வந்து ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய வார்த்தையை கேட்டிருக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் பேசியிருக்கீங்க, இடைப்பட்டிருக்கிறீங்க, உம்முடைய பிள்ளைகளை சந்தித்திருக்கிறீங்க. அதற்காக உமக்கு கோடா கோடி நன்றி செலுத்தி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். உங்கள் நாம மகிமைப்படட்டும் ஆண்டவரே. இந்த நாட்களில் வேதனையோடு, தேவைகளோடு, வியாதியோடு, ஏதாகிலும் பிரச்சனைகளோடு கூட இந்த சத்தியத்தை யாராகிலும் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்கன்னா அவங்கள நீங்கள் தொடுங்க, சுகமாக்குங்க, விடுதலை கொடுங்கப்பா. தெய்வம் செய்த உபகாரங்களுக்கு திரும்ப நாங்கள் ஆண்டவரை செலுத்த வேண்டியதை எங்களுக்கு ஞாபகப்படுத்தினதற்காக நன்றி. பரிசுத்தத்தோடு உம்மை ஆராதிப்பதற்கும் ஆண்டவரை உமக்கு நாங்கள் பணிவிடை செய்வதற்கும் செய்த பொருத்தனைகளை நிறைவேற்றுவதற்கும் கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.